பியூர் 50 HP உள்ள டிராக்டர். 50 HPயில் 43 HP பார்த்தீங்கன்னா பிடிஓ பவரே இதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நார்மலாக பவர் ஸ்டேரிங் யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த பேலன்ஸ் பவர் ஸ்டேரிங் யூஸ் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ஜிபிஎஸ் பார்த்தீங்கன்னா கால் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம டிராக்டர் என்ன சப்போஸ் தொலைஞ்சி போச்சு, ஏன்னா எடுத்துகிட்டு போயிட்டா கூட எங்கே ஓடுதுன்றதை நம்ம பார்த்தீங்கன்னா இது ஃபோனில் கனெக்ட் பண்ணி நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா காலையில் இவர் தான் ஓட்டிருக்காரு. அப்புறம் இவ்வளோ நேரம் ஓட்டுனீங்கல்ல, வண்டி ஹீட் யாராக இருக்குங்களா? டிராக்டர் இண்டஸ்ட்ரியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 5 வருஷம் வாரண்டி கொடுத்த ஒரே கம்பெனின்னு பார்க்கும்போது எஸ்கார்ட் கம்பெனி தான் பார்த்தீங்கன்னா 5 வருஷம் வாரண்டி கொடுத்தாங்க.
வந்து கைட்டு ஆமை கைட்டு ஆமை தட்டு லைட்டாக தட்டி சேர்த்து வெளில.
நார்மல் ஆயில் சர்வீஸ்க்கு எவ்வளோ செலவாகுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் பில்லே காமிக்கிறேங்க. டிராக்டர் கூட ஒரு ரொட்டவேட்ரு ஒரு கலப்பை வந்துடும். Anegan Motors நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் அரியலூர் என்ற கிராமத்தில் தான் நம்ம இன்றைக்கி இருக்கோம். ஸோ எதுக்காக இன்றைக்கி நம்ம அங்கே வந்திருக்கோம்னா, சர்வீஸ் பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமர் பிளேஸ்க்கே வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கொஷின் கேட்டிருந்தீங்க, சர்வீஸ் வந்து வீட்லேயே வந்து பண்ணுவீங்களா இல்லை ஷோரூம் எட்டு வந்து பண்ண சொல்லுவீங்களான்னு சொல்லிட்டு. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பிளேஸ், அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேஸ் கூட இல்லை, ஒரு ஓட்டிகிட்டு இருந்த சேடை ஓட்டிகிட்டு இருந்த இடத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். என்ன டிராக்டர்னு பார்க்கும்போது டிஜிட்ராக்குங்க. Digitrac PP43i 50 HP உள்ள டிராக்டர். இப்போ தான் ஃபஸ்ட் சர்வீஸ் பண்ணுறோம். எங்கள் ஷோரூம்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் இருக்குங்க அந்த கிராமம். அங்கே தான் வந்து நாங்கள் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். டிஜிட்ராக் ஃபஸ்ட் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பியூர் 50 HP உள்ள டிராக்டர். 50 HPயில் 43 HP பார்த்தீங்கன்னா பிடிஓ பவரே இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டிராக்டரை பற்றி சில சிறப்பம்சங்களை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பேலன்ஸ்டு பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு பம்புங்க, இது ஒரு பம்பு, இந்தான் சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேலன்ஸ் பவர் ஸ்டேரிங் கொடுத்துக்கிறதால மூளை முழுக்க திரும்பும்போது பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக கட் ஆகும். ரொம்ப அழுத்தமாக இருக்காது. நம்ம சும்மா ஒரு விரலை வச்சு அசால்ட்டாக சுற்றலாங்க. அது ஒரு பெனிஃபிட். இது நீங்கள் நார்மலாக பவர் ஸ்டேரிங் யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த பேலன்ஸ் பவர் ஸ்டேரிங் யூஸ் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். வளைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இருக்க சிறப்பம்சம் பார்க்கும்போது கிளட்சிங்க. கிளட்சின்னு பார்க்கும்போது டபுள் கிளட்சி கொடுத்துருக்காங்க. அதாவது இது பார்த்தீங்கன்னா இன்ஜினுக்கான கிளட்சி பார்த்தீங்கன்னா வண்டியில் கொடுத்துருக்காங்க. பிடிஓக்குன்னு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு லிவரே கொடுத்துருக்காங்க. அதாவது பிடிஓக்குன்னு கொடுக்கும்போது இது பார்த்தீங்கன்னா சிங்க்ரோமஸ் கியர் பாக்ஸோடு கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் யூஸ் பண்ணுறது ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குங்க இது. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா சென்ஸ் இந்தியா நம்பர் 1 லிஃப்ட் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு கலப்பையோ கல்டிவேட்டர் சம்மந்தமான எந்த பொருள் நீங்கள் போட்டு யூஸ் பண்ணாலும் இதில் பார்த்தீங்கன்னா சென்சார் இருக்கிறதால ஒரு பள்ளமோ ஒரு மோடோ இல்லை ஒரு கல்லோ இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இதே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கும். அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு அதுவே பார்த்தீங்கன்னா சரிசமமாக பார்த்தீங்கன்னா உழுதும் கொடுத்துருங்க. அது ஒரு பெனிஃபிட் இதில் கொடுத்துருக்காங்க. மற்ற டிராக்டரில் இருக்குது. ஆனால் இதில் என்ன பெனிஃபிட்னா நம்பர் 1 சென்ஸ் சொல்லிட்டு சர்டிஃபிகேட்டே வாங்கி வச்சுருக்காங்க இந்த டிராக்டருக்கு. பிரேக்குன்னு பார்க்கும்போது ஆயில் இமிஸ்ட் பிரேக் கொடுத்துருக்காங்க. ஆனால் பிரேக்குன்றது ரொம்ப பிடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா டக்குன்னு பிடிக்குங்க பிரேக் இழுத்துனா.
இது பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ்ங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 டைம் ஃப்ரெஷ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கே கால் போகும்.
வேற வேஸ்ட் கையில் எதை போகிறதே ஒயர் இடத்துல இதில்
பாருங்கள், சவுண்டு கேட்குன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம டிராக்டர் என்ன சப்போஸ் தொலைஞ்சி போச்சு, ஏன்னா எடுத்துகிட்டு போயிட்டா கூட எங்கே ஓடுதுன்றதை நம்ம பார்த்தீங்கன்னா இது ஃபோனில் கனெக்ட் பண்ணி நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஜிபிஎஸ் பார்த்தீங்கன்னா கால் போயிட்டுருக்கு. ஸோ இந்த சிஸ்டம் எது கொடுத்துருக்காங்கன்னா, சப்போஸ் டிராக்டர் எங்கேயாவது ஓட்டிகிட்டு இருக்கும்போது திடீர்னு எதனா ஒன்று வண்டியில் பிரச்சனை அப்படின்னும் போது நம்ம அந்த கால் 2 டைம் ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கம்பெனி கால் போயிட்டு இங்கே நியர்பை இருக்கிற டீலருக்கு பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்துருங்க. அவங்க அந்த ஃபோன் கால் வந்துட்டாலே கிட்டத்தட்ட ஒரு 24 ஹவர்ஸ்க்குள்ளே அவங்க வந்து சரி பண்ணி கொடுக்கணுன்றது தான் இந்த ஜிபிஎஸ் காலோட சிஸ்டம்ங்க. இன்றைக்கி காலைல எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணீங்க? எவ்வளோ நேரமாக ஓட்டிகிட்டு இருக்கீங்க? ஒரு 5 மணி நேரமாக ஓட்டிகிட்டு இருக்கீங்க. எத்தனை ஏக்கர் ஓட்டி வச்சிருக்கீங்க இது வரைக்கும்?
3 ஏக்கர் ஓட்டிருக்கு.
3 ஏக்கர். கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் பார்த்தீங்கன்னா டிராக்டர் யூஸ் பண்ணியிருக்காரு. ரொட்டாவேட்டர் போட்டு பார்த்தீங்கன்னா சேடை ஓட்டிருக்காருங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா காலையில் இவர் தான் ஓட்டிருக்காரு. அப்புறம் இவ்வளோ நேரம் ஓட்டுனீங்கல்ல, வண்டி ஹீட் யாராக இருக்குங்களா? வைப்ரேஷன் எந்த அளவுக்கு இருக்குது வண்டி? ஓகே. ரொட்டாவேட்டர்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரோட்டோ கிங் ரொட்டாவேட்டர் பார்த்தீங்கன்னா 42 பிளேடு கத்தி பார்த்தீங்கன்னா போட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த டிராக்டருக்கு டிஜிட்ராக்னு ஏன் பேர் வச்சான்னு பார்த்தோம்னா, டிஜிட்ராக்ன்றது டிஜிட்டல் மூலியமாக பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா சேல் பண்ணுறதுக்காக தான் இது பேரே பார்த்தீங்கன்னா டிஜிட்ராக்னு வச்சுருக்காங்க. அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணுறதுங்க. நம்ம ஆன்லைன்லேயே புக்கிங் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக டேரெக்டாக நம்ம கஸ்டமர் பிளேஸ்க்கே பார்த்தீங்கன்னா டிராக்டர் வந்துடும். அதுதான் இதனுடைய சிறப்பம்சம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் டீலரும் சேல் பண்ணலான்ற ஒரு இது கான்செப்ட் பார்த்தீங்கன்னா கொடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சைட் ஷிஃப்ட்டு
தலைவா கிரிசு டிப்பில் கிரிசுலாம் கரெக்டாக அடிக்கிறா அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியாது, தெரியாதான் சொல்கிறேன்.
இதிலே பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டருக்கு மல்டி ரிவர்ஸ் பிடிஓ பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம ரிவர்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
பெடலு எல்லா பெடலையும் கிளீனாக டைட் கிரிசு அடிக்கணும், கிரிசு அடிக்காத ஓட்டாத சொல்லிட்டான்.
வாரண்டின்னும் போது பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டருக்கு 5 வருஷம் வாரண்டி கொடுத்துறாங்க, அல்லது 5000 மணி நேரம் வாரண்டி கொடுத்துறாங்க. டிராக்டர் இண்டஸ்ட்ரியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 5 வருஷம் வாரண்டி கொடுத்த ஒரே கம்பெனின்னு பார்க்கும்போது எஸ்கார்ட் கம்பெனி தான் பார்த்தீங்கன்னா 5 வருஷம் வாரண்டி கொடுத்தாங்க. எஸ்கார்ட்னு பார்த்தீங்கன்னா powertrac, farmtrac, digitrac இது எல்லாமே இதில் தான் வரும். ஸோ இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஆஃபரில் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்குது. என்னென்ன ஆஃபர்னு பார்க்கும்போது டிராக்டர் கூட பார்த்தீங்கன்னா 42 பிளேடு ரொட்டவேட்டர், அப்படின்னா 36 பிளேடு ரொட்டவேட்டர் பார்த்தீங்கன்னா இது கூட நாங்கள் ஆஃபராக பண்ணுறோம். ப்ளஸ்ஸு கல்டிவேட்டரை பார்க்கும்போது 5 கலப்பை, அப்படிலாம் ஆமை கலப்பை, அப்படிலாம் ஃப்ரெஞ்ச் கலப்பை, இந்த 3 கலப்பில் ஏதாவது ஒரு கலப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் உண்டு. அதாவது ஒரு டிராக்டர் கூட ஒரு ரொட்டவேட்ரு ஒரு கலப்பை வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா பம்பர், ஊக் பெட்டு, டவுபாரு, பேக் சைடில் இருக்க அந்த சென்டர் கை வந்துடும். இது இல்லாமல் 10 லிட்டர் டீசல் பார்த்தீங்கன்னா நாங்களே போட்டு கொடுப்போம். இது இல்லாமல் இன்சூரன்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். இதுவும் இல்லாமல் இது வரைக்கும் யாருமே கொடுக்காத இன்னொரு ஆஃபர் என்னன்னு பார்க்கும்போது லைஃப் டைம் பார்க்கும்போது ஆயில் சர்வீஸு லேபர் வந்து ஃப்ரீங்க. எப்போ கூட சர்வீஸ் பண்ணுறதுக்கு லேபர் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான். ஸோ ரிவர்ஸ் எந்த அளவுக்கு போகுதுன்னு பார்க்கலாம்.
நூல் லீக் ஆகுது போலது. அப்படியே ஒன்றும் இல்லை, பைப்பில் ஒரு முறை கழட்டிட்டு ஆமை கழட்டி ஆமை தட்டி லைட்டாக தட்டி சேர்த்து வெளில எடுத்துட்டு ஆமை வெளில எடுத்துட்டு உள்ள ஒரு காலர் பிடிச்சி காலர் ஒன்று இருக்கும். அந்த காலரை கழட்டி
வருவாராங்க போட்டா
ஸோ அந்த மூலையில் எந்த அளவுக்கு கட் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
வந்துட்டானா போகிறதுக்கு?
தலைவா, அந்த டப்பாவில் மட்டும் தண்ணி ஊற்றுறேன்னா
ஸோ இப்போ லைவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பில்லே நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். நார்மல் ஆயில் சர்வீஸ்க்கு எவ்வளோ செலவாகுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் பில்லே காமிக்கிறேங்க.
பில்லு அங்கே இருக்கு.
ப்ரோ, இப்போ நீங்கள் இந்த டிராக்டர் எப்படி வந்து எடுத்தீங்க?
ஃபோனில் ஆஃபர் போட்டு வந்து பார்த்தோம்.
ஓ, அதாவது ஆஃபர் வீடியோ பார்த்தீங்க, அதில் வந்து எடுத்திருக்கீங்க. Okay bro.
Bill வாங்கி போட்டா இருக்குப்பா.
பார்க்கும்போது 4182 ரூபா வந்திருக்குங்க. லேபர் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ. லேபர் இதில் பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணல. ஸோ இதுதான் நார்மல் ஆயில் சர்வீஸ் பண்ணால் 4000 ரூபா ஆகுன்ற மாதிரி நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் உங்களுக்கு யாருக்காவது இந்த டிஜிட்ராக் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே நம்பர் கால் பண்ணுங்கள். இல்லை இந்த டிராக்டர் பற்றி இன்னும் தகவல்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா இதை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நாங்கள் கஸ்டமர் ஃபீட்பேக்கும் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருக்கோம். ஃபீட்பேக் இல்லாமல் டிராக்டரோட ஃபுல் ஸ்பெசிஃபிகேஷன் தனியாக ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கோம். அதோட லிங்க் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். வேணுன்றவங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். எங்கள் ஷோரூம் எங்கே இருக்குன்னு பார்க்கும்போது கள்ளக்குறிச்சி மாவட்டங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் வட்டம். திருக்கோவிலூர் தான் பார்த்தீங்கன்னா எங்கள் ஷோரூம் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. எவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் இன்னொரு நாளில் சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறுவது மிஸ்டர் சிவா. பாய்.
ஆயில் 7 லிட்டர் ஆயில் 2800 ரூபா தலைவா. ஃபில்ட்ரு கிட்ட 1100 ரூபா. ரெண்டு பாக்கெட் வேஸ்ட் 70 ரூபா. பெட்ரோல்.